2 மாதமாக நெஞ்சும் தலையும் வலி, வயிறில் ஊதல்.
நெஞ்சும் தலையும் வலி 2 மாசம். இப்பொழுதே நீ வெளியேறுகிறாய். லீவ். இந்த ஊதுகிற தன்மை, இந்த வீக்கம் வற்றி போவதாக. பொல்லாத அசுத்தாவியின் கிரியைகள் வெளியே வா இயேசுவின் நாமத்தில். வெளியேறு, போ வெளியே. இவளை விட்டு வெளியே வா, வெளியே வா. உனக்கு ஆணையிடுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உனக்கு கட்டளையிடுகிறேன். எந்த வாசல் வழியாக நீ இவளுக்குள் உட்பிரவேசித்தாயோ அந்த வாசல் வழியா இப்பொழுது நீ வெளியேறுகிறாய். எல்லா சூனியங்கள், மாந்திரிக கட்டுகள் எல்லாம் அழிகிறது. இவள் மேலாக இருக்கிற அதிகாரத்தை முறிக்கிறேன். இவள் ஆத்மாவை விடுவிக்கிறேன். உன் கட்டுப்பாட்டிலிருந்து இந்த ஆத்மாவை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. Leave in Jesus name, leave in Jesus name. விடுங்க.
நெஞ்சு வலி தலை வலி எல்லாம் போயிட்டு வயிறு ஊதுனதும் போயிட்டு.
உங்களை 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 தாக்குறது வந்து பொல்லாத அசுத்தாவிம்மா. இயேசுவின் நாமத்திலே இந்த ஆவிகளை பார்த்து நான் உனக்கு ஆணையிடுகிறேன். இனி ஒருபோதும் இந்த மகளுக்குள்ளே நீ உட்பிரவேசிக்கிறது இல்லை. வீட்டுக்கு போனாலும் நீ திரும்ப உட்பிரவேசிக்கிறது இல்லை. இவளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம், சிந்தை, இந்த சரீரத்தின் அவயவங்கள் முழுவதையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பாதுகாப்புக்குள்ளே நான் கொண்டு வருகிறேன். இந்த மகளுக்கு விரோதமாக செய்யப்படுகிற செய்வினைகள், ஏவி விடப்படுகிற ஆவிகள், அவற்றின் கிரியைகளை எல்லாம் அழிந்து போவதாக விடுவிக்கிறேன். God bless you அம்மா.